வேலூர் கிளித்தான்பட்டறை பகுதியில் உள்ள ராகவேந்திரா கோவிலில் தீர்த்தத்தை பெண்கள் தொடக்கூடாது, அதனை அர்ச்சகர்தான் தருவார் என்று கூறிய பெண்ணை பெண் வழக்கறிஞர் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சேதுராமிடம் கேட்கலாம். சேதுராம், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த கிளித்தான்பட்டறை பகுதியில் ஸ்ரீ ராகவேந்திர ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலை மோதிலால் என்பவர் நிறுவி பராமரித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மோதிலால் மற்றும் அவரது மனைவி உமா மகேஸ்வரி ஆகியோர் ஆகியோர் கோவிலுக்கு வந்துள்ளனர். தனது இருசக்கர வாகனம் பழுதானதால் உமா மகேஸ்வரியை கோவிலில் விட்டுவிட்டு பழுது நீக்க சென்றுள்ளார் மோதிலால். அச்சமயம் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் வழக்கறிஞரான ரேவதி என்பவர் சாமி கும்பிட்டு விட்டு அங்கிருந்த தீர்த்தம் மற்றும் பொட்டு உள்ளிட்டவற்றை எடுக்க முயன்ற போது இதை கண்ட உமா மகேஸ்வரி தீர்த்தத்தை பெண்கள் தொடக்கூடாது, அர்ச்சகர் வந்து தருவார் என்று கூறிய போது இது குறித்தான வாக்குவாதம் இருவருக்கும் ஏற்பட்ட போது அவர் உமா மகேஸ்வரி மீது பெண் வழக்கறிஞரான ரேவதி எச்சிலை உமிழ்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருவருக்குமே கைகலப்பான நிலையில் இது குறித்தான மோதிலால் அளித்த புகாரின் அடிப்படையில் காட்பாடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.